நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணமழை பொழிய செல்வங்கள் அத்தனையும் அதிகரிக்க இந்த 5 பொருட்கள் இருந்தாலே போதுமானது. அது என்னென்ன பொருட்கள்ன்றது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் செல்வ வளம் நிறைய வேண்டும், கடன் அடைய வேண்டும், நிம்மதி நிலவ வேண்டும், ஆரோக்கியம் சிறக்க வேண்டும், பணம் நிரந்தரமாக வீட்டில் இருக்க நம்முடைய இல்லத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருந்தாலே பல பிரச்சனைகள் காணாமல் போகும். ஒரு சில பொருட்கள், மரங்கள், செடிகள், சிலைகள், மந்திரங்கள் பதித்த தகடுகள், இது எல்லாமே வீட்டில் இருந்தாலே செல்வ வளமும் ஆரோக்கியமும் பணப்பிரச்சனை உறவுகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். நிறைய இதே மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இதனால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் ஈர்க்கும் தன்மை கொண்டது. எந்த பொருட்கள் வீட்டில் வைத்தால் குறையாத செல்வத்துடன் வாழலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா வசம்பு தாங்க. வசம்பு பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ரொம்பவே சக்தி வாய்ந்த, பணத்தை காந்தம் போல இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பார்த்திங்கன்னா வசம்புக்கு அதிகமாகவே இருக்குது. நிறைய பேர் வந்து வசம்புடைய அந்த தாந்திரிகம் தெரிஞ்சு நிறைய பேர் அதை நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. இதை வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது இருக்கும். இந்த வசம்பை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பணம் வந்து நிரந்தரமாக இருக்கிறதுக்கு நீர் அருவி எப்படி கொட்டிக்கிட்டே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பணம்ன்றது வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த வசம்புடைய பரிகாரத்துக்கு நம்ம வீட்டில் வந்து என்ன பண்ணணும்னா, வசம்பு இருக்கும் இல்லைங்களா, நம்ம வீட்டில் பூஜை ரூமில் விளக்கேற்றிருப்போம். அதில் வந்து நம்ம இந்த வசம்பை வந்து சுடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த மனமே வந்து நம்மளுடைய வீட்டை வந்து ஒரு பாசிட்டிவாக மாற்றக்கூடிய சக்தி வந்து அந்த வசம்புக்கு இருக்குது. அந்த வசம்பை வந்து நம்ம சுடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருமையான நிறத்தில் வந்து மாறும். அந்த நிறத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த தொட்டு உள்ளங்கையில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர மேடை இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வசம்பை தொட்ட இடத்துல நம்ம அந்த பிளாக் கலர் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கையில் எழுதணும். 8 வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து நீங்கள் எழுதணும். ஓம் ஸ்ரீம் நமக, ஓம் ஸ்ரீம் நமகன்னு சொல்லிட்டு 8 முறை சொல்லிட்டு 7 நாளைக்கு தொடர்ந்து வந்து உங்கள் கையில் எழுதிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அளவில்லாத செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பண வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு உங்களுக்கே வந்து அது நல்லா ஃபீல் ஆகும். நீங்கள் அந்த கையில் ப்ரெஷர் கொடுத்து சுக்கிர மேடையில் இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. உங்களுடைய பண தேவை எப்பப்போ இருக்குதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே அந்த பணமானது உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த வசம்புக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கர இயந்திரம், குபேர இயந்திரம் சொல்லிட்டு நம்ம அதை தகடில் செஞ்சு வச்சுருக்கிறது இருக்கும். இல்லை இயந்திரமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ கோல்டு பிளேட்டில் போட்டு இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நிலைவாசல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கதவின் உட்புறத்தில் வந்து நீங்கள் அதை மாட்டி வைக்கணும். நம்ம எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கணும், உள்ளார இருக்கணும். இதை வந்து நம்ம வீட்டில் மாட்டி வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் அத்தனையுமே நம்முடனே இருக்க செய்யக்கூடிய ஒரு சூட்சம மந்திரம் தான் இந்த தகடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீ சக்கர இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு திசையில் வைப்பது நல்ல நல்ல பலன்களை தரும். இதனால் வருமானமானது அதிகரிக்கும், நோய் நீங்கும், தரித்திரம் விலகும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலவிக்கொண்டே இருக்கும். அதனால் இதை வீட்டில் உள்பக்கமாக மாட்டுங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா படிகார கல். செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா படிகார கல்லுக்கு அதிகமாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை அதிகமாக ஈர்க்கும் சக்தி உடையது. இது தென்கிழக்கு திசையில் கட்டுவது சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி நீங்கிறதுக்கும் கட்டுவாங்க. அழகு காட்சி பொருளாகவும் இதை வீட்டு நிலைவாசலில் இதை கட்டுவாங்க. இதனால் நகைகள், பணம் வந்து ரொம்பவே அதிகமாக சேரும் அந்த வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் நிம்மதி நிலவும், சண்டைகள் சச்சரவுகள் இல்லாத ஒரு நிம்மதியான லைஃப் வந்து இதன் மூலயமா நம்மளுக்கு கிடைக்கும். நான்காவது பார்த்தீங்கன்னா ஆகாச கருட கிழங்கு. இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா கருடன் ஆகாயத்தில் பறப்பது போன்று தோன்றும். கயிறு கட்டி நம்ம வீட்டில் தொங்க விடும் பொழுது கண் திருஷ்டி நீங்கும், தோஷங்கள் நீங்கும். கருடன் பெருமாளின் வாகனம். இது நம்ம வீட்டில் கட்டியிருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு துர்சக்திகளும் நம்மை நெருங்க விடாது. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த கிழங்கை வந்து நம்ம வீட்டில் கட்டினாலே போதுமானது. அதுக்கு வந்து நம்ம டெய்லியும் வந்து என்ன பண்ணணும், இதே படிகார கல்லாகட்டும், ஆகாச கருட கிழங்காகட்டும், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் ஊதுபத்தி இல்லை சாம்பிராணியை வந்து நம்ம காமிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தெய்வத்திற்கு இணையாக இதை பாவித்து நம்ம அதை வணங்கும் பொழுது, நம்ம ஒரு பொருளை மதிக்கும் பொழுது அதை நம்மளை தேடி நமக்கு தேவையானது அத்தனையும் கொடுக்கக்கூடிய சக்தி வல்லமை பெற்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகாச கருட கிழங்கு.
இதனால் பண வரவு அதிகரிக்கும், கண் திருஷ்டி நீங்கும், துர்சக்திகள் வந்து நம்ம வீட்டை நெருங்கவே நெருங்காது. வீட்டில் வந்து எப்பொழுதுமே நிம்மதி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆகாச கருடக்கிழங்கு வந்து இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே அதிகமாக கட்டுற பழக்கம் இருக்குது. அது வளரும் பொழுது நம்மளுடைய குடும்பமும் நல்ல செழிப்போடு வளருன்றது ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால் எங்கன்னா கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வீட்டில் கட்டி வைங்க. அடுத்தது ஐந்தாவது பொருள் பார்த்திங்கன்னா சங்கு. சாகாவரம் தரும் அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாற்கடலை கடைந்த பொழுது வெளிவந்த 16 வகை தெய்வீக பொருட்களில் வலம்புரி சங்கும் ஒன்று. சங்கு வகைகளில் மணி சங்கு, துவரி சங்கு, துயிலா சங்கு, வெண் சங்கு, பாருத சங்கு, பார் சங்கு, வைபவ சங்கு, திரி சங்கு, அனைத்து தெய்வங்களின் சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கிற்கு உண்டு. இந்த சங்கானது வந்து பார்த்திங்கன்னா ஒருவர் வீட்டில் இருந்தாலே குபேரனுடைய மற்றும் மகாலட்சுமியுடைய வாசம் வந்து அதிகமாகவே இருக்கும். இதனால் மகாலட்சுமி நித்திய வாசம் தொடர்ந்து இருக்கும் அந்த வீட்டில். மகாலட்சுமிக்கு ஈடாக வலம்புரி சங்கு உள்ளதால் நம்ம வீட்டில் லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக வாசம் செய்வாள். இந்த 5 பொருட்களுமே உங்கள் வீட்டில் இருந்தாலே பணப்புழக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எப்படி வந்து மலையிலேருந்து நீர்வீழ்ச்சி கீழே அருவி போல் கொட்டுதோ அந்த மாதிரி பண மழையானது உங்கள் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் ஆரோக்கியம் பெருகும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். கடன்கள் இருந்தால் அதை அடைக்கக்கூடும். ஏதாவது ஒரு பொருளுக்கு பாசிட்டிவ் சக்திகள் இருந்தாவே நம்ம வீட்டில் நிம்மதி இருக்கும். இந்த அத்தனை 5 பொருளுமே பாசிட்டிவ் வைப்புன்றது வந்து அதிகமாக இருக்குதுன்னும் பொழுது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நமக்கே தெரியும் ஒரு மாற்றம்ன்றது. வீட்டில் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டில் கிடைக்கும் பொழுது பணம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் அந்த 1 வீக் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் 1 வீக் பார்த்தீங்கன்னாவே உங்கள் வீட்டில் வந்து நல்ல சேஞ்சஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.